நாங்க கூட அந்த கொலகாரி கும்பல்ல இருந்து நீங்க வந்துட்டீங்கன்னு நினைச்சுதாம்மா கொஞ்ச நேரம் உங்ககிட்ட மூஞ்சிய காட்டாம இருந்தோம் நாங்க.
செய்யலன்னு சொல்றவனுங்க எல்லாம் பொல்லாதவனுங்க, பொறுக்கிங்க, அவனுங்க தான் இல்லைன்னு சொல்லுவானுங்க. நாங்க வாக்கு கேட்கும் போது எங்க கண்ணெதிர்க்கே நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கொடுத்து எம்எல்ஏ ஆகி முதலமை எடப்பாடியை தூக்கிட்டு முதலமைச்சர் ஆகணும்னு பார்த்தாரு. முடியுமா? அம்மா ஆன்மா விடுமா? முதல்ல
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட நமது அண்ணன் தான் OPS அவர்கள். அவர்கள் நாங்கள் இந்த அண்ணன் இ மதுசூதனனுக்காக வாக்கு சேகரிப்பதற்காக நாங்கள் அந்த ஏரியாவுக்கு போயிருக்கோம். RK நகருக்கு போனோம். போய் நின்ன உடனே ரொம்ப தயங்கினாங்க மக்கள். என்னம்மா நீங்க யாருக்காக வந்திருக்கிறீங்க, நீங்க எந்த அணின்னு கேட்டாங்க. நாங்க சொன்னோம், எங்க அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட ஒரு OPS அண்ணன் அணியில தான் நாங்கெல்லாம் இருக்கோம். மதுசூதனன் அண்ணனுக்காக தான் ரெட்டை ரெட்டை விளக்கு மின்கம்பத்துக்காக வாக்கு கேட்கறதுக்காக வந்திருக்கோம்னு சொன்னோம். அப்போ அவங்க துள்ளி குதிச்சு என்ன ஆர்வத்தோட எங்களை வரவேற்றாங்க தெரியுமா? நாங்க கூட அந்த கொலகாரி கும்பல்ல இருந்து நீங்க வந்துட்டீங்கன்னு நினைச்சுதாம்மா கொஞ்ச நேரம் உங்ககிட்ட மூஞ்சிய காட்டாம இருந்தோம் நாங்க. பரவாயில்ல, நீங்க அண்ணன் OPS இதுல இருந்து வந்திருக்கிறேன்றீங்க, வாங்க உள்ள உட்காருங்க. நீங்கெல்லாம் ஏமா வெயில்ல ஓட்டு கேட்கறதுக்கு வர்றீங்க? நாங்கெல்லாம் கண்டிப்பா அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவோம். ஆயிரம் பேர் வந்து ஆயிரம் முறையில வாக்கு கேட்டாலும் எங்க வாக்கு அம்மா நின்ன தொகுதிமா இது.
மக்கள் எங்களுக்கு கொடுத்த வரவேற்பை பா எண்ணி பார்க்கும்போது நிச்சயமா மதுசூதனன் அண்ணன் பெருவாரி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று நம்ம மிகவும் நம்பிக்கையாகவும், எங்களை விட நாங்க வாக்கு கேட்க போன எங்களை விட மக்கள் சொன்னாங்க, அண்ணன் தான் ஜெயிப்பாரு, நிறைய ஓட்டுல ஜெயிப்பாரு, ஆயிரம் பேர் வரட்டும்மா, ஆயிரம் பேர் எங்களை பார்க்கட்டும், ஆயிரம் பேர் என்ன வேணாலும் கேட்கட்டும் கொடுக்கட்டும், நாங்க வாங்குவோம். ஆனா அம்மாக்கு நாங்க செய்யற ஒரு அஞ்சலி நன்றி கடன் எதுனா மதுசூதனன் அண்ணனுக்கு வாக்கு போடுறதுல தாம்மா இருக்கு. அதை நீங்க வந்து கேட்கணும்ட்டு அவசியம் இல்லம்மா. அம்மா கொடுத்த அந்த வெள்ள நிவாரணம் ஐயாயிரம் ரூபாய், இன்னும் ஆயிரம் ரூபாய் அம்மா பேரால நாங்க வாங்கிட்டு இருக்கோம். அதை என்னைக்கும் நாங்க மறக்க மாட்டோம்மா. அம்மா வந்த பிறகு இந்த தொகுதிக்கு நிறைய செஞ்சிருக்கிறாங்க. சொ செய்யலன்னு சொல்றவனுங்க எல்லாம் பொல்லாதவனுங்க, பொறுக்கிங்க, அவனுங்க தான் இல்லைன்னு சொல்லுவானுங்க. அம்மா இந்த தொகுதிக்கு நிறைய பண்ணியிருக்காங்க, பொதுவா பெண்களுக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. அதனால நாங்க கண்டிப்பா அண்ணனுக்கு தான் வாக்கு, எங்களுடைய வாக்கு ரெட்டை விளக்கு மின் கம்பத்துக்கு தான் போடுவோன்ட்டு உறுதியா சொன்னாங்க. ஆனா தான் ஜெயிக்க மாட்டோம், தோத்து போயிடுவோம் என்ற பயத்துல ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு இடத்துலயும் போய் நாங்க வாக்கு கேட்கும் போது எங்க கண்ணெதிர்க்கே நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கொடுத்து தொப்பிக்கு ஓட்டு போடுங்க, தொப்பிக்கு ஓட்டு போடுங்க நாங்க. அப்படி வாங்கிட்டு இங்க வந்தோன்னா மக்கள் சொல்றாங்க, பாத்தீங்களாம்மா தோக்க போறோம்னு நினைச்சுன்னு எங்க கிட்ட கொண்டு வந்து நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க தொப்பிக்கு வாக்கு கேட்டு. நாங்க போடுவோமாமா? நாங்க அம்மாவுக்கு துரோகம் பண்ணுவோமா? நாங்க கண்டிப்பா மதுசூதனனுக்கு தாம்மா போடுவோம் அப்படின்னு சொன்ன இந்த தேர்தலை இந்த படுபாவி தோக்க போறோங்கிறதுனால இந்த தேர்தலையே இன்னைக்கு ரத்தாக்கிட்டான். ஆனா இவனெல்லாம் அம்மாவுடைய ஆன்மா மன்னிக்கவே மன்னிக்காதுங்க. ஒவ்வொருத்தலையும் அவங்களுக்கு சறுக்கல் தான். பார்த்துட்டே இருந்தீங்களா, அந்த அம்மா முதலமைச்சர் ஆகணும்னு நாங்க ஆக முடிஞ்சுதா? ஆக முடியல.
இப்ப வந்து இவரு எம்எல்ஏ ஆகி முதலமை எடப்பாடியை தூக்கிட்டு முதலமைச்சர் ஆகணும்னு பார்த்தாரு. முடியுமா? அம்மா ஆன்மா விடுமா முதல்ல? அது அம்மா மாதிரி கொண்டை போட்டு அம்மா வண்டியில ஏறி அம்மா மாதிரி ஸ்டைல் பண்ணிட்டு போய் நின்னா நாங்கெல்லாம் அவங்கள அம்மாவா ஏத்துக்க முடியுமா? எங்களுக்கு அம்மா புரட்சி தலைவி மட்டும்தான், இன்னைக்கு இல்லை என்னைக்கு இல்லை என்னைக்குமே. அதே போல அந்த இடத்த நிரப்ப எங்களுக்கு வந்த ஒரு மாபெரும் பொக்கிஷமா இருக்கிறது ஐயா OPS அவர்கள் தான். அந்த இடத்துல ஐயா OPS அவர்களை மட்டும்தான் எங்களால பார்க்க முடியும். ஐயா OPS அவர்களை மட்டும்தான் எங்களால முதலமைச்சரா ஏத்துக்க முடியும். ஐயா OPS மட்டும்தான் முத பொதுச் செயலாளரா வர முடியும். இந்த கட்சியையும் இந்த கழக தொண்டர்களையும் கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரே தகுதி உள்ள தலைவர் அண்ணன் OPS அவர்கள் தான். அவர்களை நாங்கள் முதலமைச்சராக்காமல் ஓயமாட்டோம், தலைமை கழகத்தை மீட்காமல் ஓயமாட்டோம். மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி மலர அண்ணன் ஓபிஎஸ்க்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.